Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான முட்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டையை வச்சுட்டு என்னடா செய்கிறது, எப்பவுமே உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக அந்த முட்டையை போட்டு செய்கிற குழம்பு அப்படி தான் செய்கிறோம். என்னடா செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆம்லேட் முட்டை குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்தது வேறு எதுவுமே செய்ய மாட்டீங்க, இதுதான் திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்து அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் எடுத்து அது இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி அப்படியே சேர்க்கறத விட அரைச்சி சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி தக்காளி வாயிலையும் ஆப்பிடாது. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு 15 நிமிஷம் நம்ம குழம்ப மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்ருக்கணும். குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். தேங்காவை துருவி மிக்சியில் சேர்த்துட்டு அது கூடவே பொட்டுக்கடலை போட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவை அரைச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல் அடுப்பில் போட்டுட்டு நம்ம வந்து ஆம்லேட் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து ஆம்லேட் முட்டை குழம்பு. அதனால தான் நம்ம ஆம்லேட் செய்கிறோம். ஆம்லேட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஆம்லேட் வந்து நம்ம கட் பண்ணிலாம் போட போகிறதில்ல, அப்படியே முழுசாக தான் போட போகிறோம். நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 இல்லை 5 ஆம்லேட் போடுறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆம்லேட் வந்து நம்ம அப்படியே தான் போடுறோம். இது கூடவே வந்து நம்ம சால்ட்டு, பெப்பர் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நம்ம குழம்புல போட்டால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் அப்படியே போட்டு இந்த மாதிரி ஒரு தட் பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு சுண்டிடுச்சுன்னு. நம்ம ஆரம்பத்தில் எப்படி வச்சுருந்தோம், இப்போ நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை இது கூடவே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா குழம்பு இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வச்சிருந்த முட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். எப்பவுமே ஒரே மாதிரி முட்டை குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு முட்டை குழம்பு வச்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆம்லேட் தனியாக போட்டுட்டு நம்ம சாதம் வச்சு தொட்டிக்காக சாப்பிட்றத விட இந்த மாதிரி அதை நம்ம குழம்பா வச்சு சாப்பிட்டோன்னா இன்னுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஃபுல்லாக ஆம்லேட் போட்டதுனால இது நம்மளால் கிண்டி விட முடியாது. அதனால் அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் அதை அடுப்புலேயே நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே சுட சுட சாதம் போட்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, இந்த முட்டையே போதும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் போகிற வீடியோவில் உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங்.